அண்ணாச்சி, ஆடி மாதம் கோயில் திருவிழா வச்சுருக்கோம். போன வருஷம் ரெண்டாயிரம் கொடுத்துறீங்க, இந்த வருஷம் ஒரு ஆயிரம் சேர்த்து மூணாயிரம் கொடுங்க அண்ணாச்சி.
ரெண்டாயிரம் என்ன மூவாயிரம் ரூபாய் தரேன். அந்த நோட்டை ஃபஸ்ட்டு காட்டுங்களேன்.
ஏன் அண்ணாச்சி என்னங்க?
நோட்டில் எல்லா பேரும் இருக்கு, உங்க பேர் மட்டும் ஏன் இல்லை சொல்லுங்க. அதை ஃபஸ்ட்டு பதில் சொல்லுங்க. நீங்க ரெண்டாயிரம் என்ன ஐயாயிரம் கூட தரேன், அது ஃபஸ்ட்டு பதில் சொல்லுங்க.
என் பேர் கடைசியாக தான் அண்ணாச்சி எழுதுவாங்க.
உன் பேர் கடைசியில் எழுதுவேன்னா, நேற்று வந்து கோயிலை கிளீன் பண்ணிட்டு இங்க பாருங்க, அஞ்சு வருஷம் கணக்கு புக்கு இங்கே தான் இருக்கு. உங்க குடும்பத்தில் உள்ளவங்க உங்க உங்க குடும்பத்தில் உள்ளது யார் பேருமே இல்லை, எங்க ஊர் மக்கள் பேர் மட்டும் இருக்கு. அது என்னதான் கதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
எடை கடைக்கு போக சொன்னால் இங்கே எடுத்தாந்து போட்டாங்க பாவி பசங்க. நான் கொடுக்கறதெல்லாம் அதில் எழுத மாட்டாங்க அண்ணாச்சி, அப்படியே பொதுவாக கொடுத்துருவோம் அண்ணாச்சி.
அதெல்லாம் தேவையில்ல, நீங்க கொடுத்தா நான் வசூல் கொடுப்பேன் பாத்துங்க. இப்ப கொடுக்க போறீங்களா இல்லையா அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
சரி இந்தாங்க அண்ணாச்சி. கையில் ரெண்டாயிரம் தான் இருக்கா? சரி இந்தாங்க, இப்போதைக்கு ரெண்டாயிரம் எழுதுங்க. அப்புறமேட்டு நாளைக்கு பத்தாயிரம் எடுத்து வந்து எழுதிக்கிறேன் உங்க முன்னாடி. இப்போ எழுது, உங்க கையால எழுதுங்க.
ரெண்டாயிரம் இது உன்னோட காசு தானே, உண்மையான உன் காசு தானே இது?
அட என் காசு தான் அண்ணாச்சி, நம்புங்க. என்ன அண்ணாச்சி,
ம் கரெக்டாக தான் இருக்கு. இந்த படிங்க, ரெண்டாயிரம் பையில வைங்க, பையில வைங்க. ரெண்டாயிரம் உங்க பேரை வச்சுட்டேன் பார்த்துங்க.
போயிட்டு எங்கள் ஃபேமிலியில் எல்லார்ட்டையும் போய் வசூல் வாங்கிட்டு வந்துடுறேன் அண்ணாச்சி. நீங்கள் ஒரு மூணாயிரம் எடுத்து வைங்க.
சரி வாங்கிட்டு வாப்பா, வாங்கிட்டு வந்து என்கிட்ட வசூல் வாங்கிக்கப்பா, கண்டிப்பா தரேன். கிளம்புப்பா.
சரி அண்ணாச்சி, சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் வாங்கி இருந்தாச்சு. உங்கள் வசூல் தான் பாக்கி இருக்கு, கொடுங்க.
காட்டு காட்டுப்பா. வரல, ஒரு பன்னெண்டு பேர்கிட்ட வாங்கிட்டு வந்துட்டியா? இல்லை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வச்சிருக்காங்களே. இதை மாதிரி பஸ் ஸ்டே செஞ்சுதான் பிரச்சனை வந்திருக்காது. பாரு, இப்போ நான் ரெண்டாயிரம் வைக்கிறது உங்க குடும்பத்தில் எல்லாத்தையும் வாங்கினா இப்போ ஐயாயிரம் இருக்கு. பையில பையில வை, கரெக்டாக இருக்குப்பா. இப்போ தான் எண்ணி வச்சேன், என்ன கூட நம்ப மாட்டேன்.
கரெக்டாக இருக்கு அண்ணாச்சி. இப்போல்லாம் யாரும் அண்ணாச்சி நம்ப முடியுது?
பரவாயில்ல, கோயில் வசூல் கரெக்டாக இப்போ தான் எண்ணணும், கரெக்டு தான். சரியா? இப்போ நான் ஐயா அண்ணாச்சி வந்து ஐயாயிரம் ரூபா நான் வச்சிருக்கேன். நான் ரெண்டாயிரம் வைக்கிறேன், ஐயாயிரம் ரூபா வச்சிருக்கேன். உங்க குடும்பத்தில் எல்லாம் கொடுத்ததால ஐயாயிரம் வைக்கிறேன். நீ என்ன செய்யற? இப்போ ஐயாயிரம் ரூபா இருக்கும், உங்க குடும்பத்தில் எல்லாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தாலும் உங்க குடும்பம் வசூல் பார்த்ததால எல்லாம் இப்போ ரெண்டாயிரம் ஐயாயிரம் கொடுப்பாங்க. இப்போ நீ என்ன செய்யற? அந்த காசு கண்டிப்பா மீறும். உங்க நம்ம கோயில் விசேஷத்துக்கு என்ன செய்யறோன்னா, ஆண்டு விழா கூத்து எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு மேடைக்கு மட்டுமே பத்தாயிரம் செலவாகுது. நம்ம வந்து இப்போ வந்து ரெண்டு லட்ச ரூபா மீறினா வச்சுக்கலாம், நம்ம அழகா டேஜ் மாதிரி அழகா கட்டினா வச்சுக்கலாம். இந்த ரெண்டு லட்ச ரூபாவில வா வருஷம் வருஷம் நம்ம பத்தாயிரம் ரூபா கண்டிப்பா மீறும். அதில் கோயிலுக்கு ஏதாவது நம்ம செய்யலாம். சரிங்களா? நான் சொல்றது கரெக்டு தானேப்பா?
சரி அண்ணாச்சி, நீங்கள் சொன்ன மாதிரியே சரி அண்ணாச்சி, போயிட்டு வரேன்.